75 ரூபாய்க்கும் இருக்கு. 120 ரூபா கிடக்கு.
ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kaayu Vlog. நான் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில இருந்து காயு கதைக்கிறேன். சரியோ, முதல் தடவையா என்னோட காணொலிகளை பார்க்குறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. சரியோ, நாங்கள் இன்றைக்கு எவ்விடத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எங்களோட பருத்தித்துறை மரக்கறி சந்தைக்கு வந்திருக்கிறோம். சரியா, மரக்கறி சந்தை ஒன்று கேட்டால் பழைய சந்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பேருந்து திரைப்படத்துக்கு கிட்ட ஒரு மேல் மாடி கட்டடத்துல இருந்தது. இது பார்த்தீங்கன்னு சொன்னா புதுச்சந்தை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது மீன் சந்தை, எங்களுடைய பருத்தித்துறை சந்தை. ஒரு பிளாக்ஸ்ல காட்டியிருப்பேன். இப்ப நான் இப்ப போய் கொண்டிருக்கிற பாதை இது பாத்தீங்கன்னு சொன்னா மீன் சந்தைக்கு அங்கால கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. பருத்தித்துறை மீன் சந்தைக்கு பக்கத்துல தான் இருக்குது, கொஞ்சம் தூரம் போகணும். சரியோ, பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நாங்க கிட்ட வந்துட்டோம். இங்கதான் புதுச்சந்தை, பொது மரக்கறி சந்தைன்னு சொல்லி புதுசா கட்டப்பட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள இயங்கி வருது. எனக்கு அதை தான் நாங்க பிளாக்ஸ் பண்ண போறோம். சரியா, நானும் இந்த சந்தை கட்டடம் திறந்து முதல் தடவையா இங்க வருகை தந்திருக்கிறேன். சரி, இது திறந்து ஒரு 2-3 மாசத்துக்கு கூடன்னு நினைக்கிறேன். சரியோ, சரின்னு நான் ஏன் முக்கியமா இங்க வந்தேன்னு சொன்னால் ஏபிசி யோசுக்கு வந்துட்டு அம்மா சொல்லுவா, நீ வந்தால் தான் தெரியும், ஒவ்வொரு காலம் என்ன அனுப்புற, அங்க வந்து பீட்ரூட் இல்ல, கேரட் அந்த விலை இந்த விலை, நீயே பேர் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளு சரியோ சொன்னதுக்கு அமையா வந்து இப்ப வந்துட்டு பீட்ரூட் மரக்கறி வாங்க வந்திருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அம்மம்மா மாம்பழம் வித்து கொண்டிருக்கிறேன். என்ன பார்த்தோன்னா, பிள்ளை நீங்களே விடம் அப்படின்னு கேட்டு நான் அம்மம்மா இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப சொன்னேன், அம்மம்மா உங்களை வீடியோ எடுக்கிறேன் சரியோ சொல்ல, ஓமோ ஓமோனே எடு எடு அப்படின்னு சொல்லுவா. சரியா, சரி பாத்தீங்கன்னு சொன்னா மாம்பழம் இருக்குது, சந்தைன்னு சொன்னா மாம்பழம் இருக்குது, பலாப்பழம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் கேட்கிறா, எவிடம் பிள்ளை கேட்டவா. சரியோ, சரி மாம்பழம், பலாப்பழம், இங்கால என்ன விளாம்பழம், இங்கால பல வகை இருக்குது பாருங்க, பெரிய பெரிய பலாப்பழம் எல்லாம் இருக்குது. சரி, சந்தைன்னு சொன்னா அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் நான் சொல்றேன். சரியா, இந்தியால பாத்தீங்கன்னு சொன்னா கேரட் எல்லாம் வந்து தம்புள்ளேன்ற ஒரு ஊர்ல இருந்து தான் வரும். சரியா, அது நல்லா இருக்கும். சரியோ, அப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மாட்டு தான் வந்து நாங்கள் கேரட்டு வாங்க போறோம். பீட்ரூட் அங்கால தான் இருக்கு போல இருக்கு. பீட்ரூட்டை கண்ணுலயே சந்திக்கல என்ற கணக்குல வந்து பீட்ரூட்டே இல்லையேன்னு கேட்டால் அந்த இப்ப ஏதோ வரத்து இல்லையாம், அந்த வெக்க காலம்ன்றதால அந்த அறுவடைகள் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிச்சுனோம். சரியா, அப்ப கேரட் இருக்குது, கேரட் அங்காலதான் அம்மா வந்து பீட்ரூட் வாங்க விட போறேன். ஏபிசியூஸுக்கு தான் இந்த முன்வரம். சரியோ, அது என்றாலும் குடிச்சு குடிச்சு தென்பா இருப்போமே அப்படின்னு சொல்லி போட்டு வந்தா நல்ல வடிவா இருக்குது சந்தை கட்டடம், புது சந்தை நல்ல வடிவா தான் இருக்குது. முதல் பாத்தீங்க சொன்னா நான் சொன்னது போல பேருந்து திரைப்படம் இருக்குதான். அங்க ஒரு பெரிய கட்டடம் இருக்கு மேல பருத்தித்துறையில சந்தை கட்டடம் இருந்தது. அங்கதான் பழைய சந்தை இருந்தது. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா மரக்கறிகள் எல்லாம் எல்லா விதமான இதுவும் எடுக்கலாம். அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிற படியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பருத்தித்துறை மக்களுக்கு வந்து சொல்லி இந்த பக்கம் ஒதுக்கி ஒரு கட்டடம் ஒன்று கட்டி மரக்கறி சந்தையை இந்த பக்கம் விட்டு கிடக்குது. சரியா? அப்ப வடிவை வந்து பார்த்து எடுக்கலாமேன்னு. இப்ப நான் மரக்கறி அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில இருந்து காணொளி பாக்குறவ என்ன நினைப்பினோம்னு சொன்னா கறியோ, கறி என்று சொன்னால் தமிழ்நாட்டுல மட்டன், சிக்கன், பீஃப் அதுகளை தான் கறி என்று சொல்லுவோம். இல்லை, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மரக்கறி என்றுவோம். மரக்கறி என்ன வீட்டுல சமைச்சிட்டீங்கன்னு சொன்னா மரக்கறி. மரக்கறின்னு சொன்னா பொதுவா சொல்லுவோம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா காய்கறிகளை தான் சமைக்கிறது நாங்க மரக்கறி என்று சொல்லுவோம். சரியா? மரக்கறியில வந்துட்டு பீட்ரூட் கறி, கேரட் கறி, இல்லைன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு கறி, பருப்பு கறி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்ப என்னோட நண்பர்கள் இருக்கினம் தமிழ்நாட்டுல. அப்ப கேப்பினம் கறியோ, இங்க நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா கறின்னு சொன்னால் அந்த மீட்ஸை தான் சொல்லுவோம் அப்படி என்று சொல்லிச்சினோம். ஆனா எங்கட ஈழத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் சொல்லுவோம், மரக்கறி சமைச்சு நாங்கள் அப்படின்னு சொல்லி. சரியா? அந்த அப்ப மீட்ஸ், பீஃப், சிக்கனை என்னன்னு சொல்லுவீங்கன்னு கேட்டா நாங்க அதுகளை பாத்தீங்கன்னு சொன்னா இறைச்சி கறி, இறைச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். சரியா? கடந்த ஒரு வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இறைச்சி கறி வீட்டை ஆட்டிறைச்சி கறி என்று ஒரு காணொலி போட்டிருந்தேன். நிறைய பேர் இறைச்சியோ அப்படி என்றா என்னன்னு கேட்டிருந்தவ, இறைச்சி என்றால் வந்துட்டு அதை தான் சொல்லுவோம் நாங்கள். இறைச்சி கறி என்றதை மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம். சரியா? கறின்னு சொன்னால் மரக்கறிகளையும் கறி என்று நாங்கள் சொல்றது எங்கிற ஈழத்துல. சரிதானே? இஞ்சால என்ன வாங்குறாம்மா? சரி, ஓகே, கருவேப்பிலை வாங்கி கொண்டிருக்கிறோம். கருவேப்பிலை நல்ல மென நல்ல முட்டி வளரும். கருவேப்பிலை சம்பல் போட்டு சாப்பிட்டால் அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 மணி. எல்லாரும் வந்து மரக்கறி சந்தைக்கு வந்து நிற்கணும். பரபரப்பாக இருக்குது. பருத்தித்துறை மரக்கறி சந்தை புது கட்டிடம் பரபரப்பாக தான் இருக்குது. சரி, என்ன இன்றைக்கு சமைக்க வேண்டிய மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு பீட்ரூட் வாங்கியாச்சு, கேரட் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சுன்னு சொல்லி போட்டு இப்போ வீட்டுக்கு போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மம்மா வந்து பனியோலையில நீத்துப்பட்டி, பட்டி, தட்டுப்பட்டி அப்படின்னு சொல்லி இழைச்சி கொண்டிருக்கிறா. இதுலயே வந்து வாங்கி கொண்டு போகலாம். இந்த அம்மம்மாவோட பேரும் கேட்டோம். அம்மம்மா வீடியோ எடுக்க வேண்டு கேட்க எடுமோனே இவாவும் சொல்லிச்சு, நம்ம கேட்டுட்டு தான் எடுக்கணுமே எடுமோனேன்னு சொன்னதால பவாவையும் வீடியோ எடுத்தது. பிறகு தெரியாதவங்க வந்து, அதாவது தமிழ்நாட்டுல இலங்கையில தெரியும் நீத்துப்பட்டின்னு சொன்னால், வேற ஊர்கள்ல இருந்து பாக்குறவங்க, நாடுகள்ல இருந்து பாக்குறவங்க நீத்துப்பட்டின்னு சொன்னா புட்டு அவிக்கிறதுக்காக பயன்படுற ஒரு பெட்டி. சரியோ? ஒரு பானையில இந்த நீத்துப்பட்டியை வச்சு அதுக்குள்ள புட்டு மாவை குழைச்சி வச்சா தான் புட்டு வரும். சரியோ? அதுதான் நீத்துப்பட்டி. இந்த அம்மம்மா வந்து இழைச்சி கொண்டிருந்த ஒரு நீத்துப்பட்டி வந்து 70 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தவ. சரின்ட்டு ஒரு நீத்துப்பட்டியும் வாங்கி கொண்டு போவோம்னு சொல்லி போட்டு அம்மாவோட நிக்கிறேன். சரியோ? இது பட்டி இதுக்குள்ள புட்டு குழைக்கிறதுக்கு மாவெல்லாம் போட்டு புட்டு கொத்தலாம். சரியோ? என்னது புட்டை கொத்த போறீங்களோ என்று கேட்டால், இல்ல மாவை வந்து அந்த குட்டி குட்டியா தன்றதுக்கு புட்டு குழைச்சி கொத்துறத சொன்னேன். சரியோ? ஐயோ இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டி கிடக்குது. இல்ல பிறகு நீங்க கேட்பீங்களோ, அதனால நான் சொல்ல வந்தேன். சரிதானே? இது வந்து பனை ஓலையால வந்து நீத்துப்பட்டி இழைச்சி கொண்டு இருக்கிற அம்மம்மா. சரியா? அப்ப வந்து ஒரு நீத்துப்பட்டியும் வாங்கி கொண்டு இப்ப வீட்டுக்கு போறோம். சரியா? எங்களுடைய பருத்தித்துறை சந்தை கட்டடம், புது சந்தை, மரக்கறி சந்தை கட்டடம் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்க. இந்த காணொலி பாக்குறவங்க பாத்தீங்கன்னா பழைய சந்தையில தான் நீங்க வந்துட்டு பார்த்திருப்பீங்க, நிறைய காணொலிகள்ல பார்த்திருப்பீங்க. இது எங்களுடைய புதிய சந்தை எப்படி இருக்குது காணொலி அப்படின்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரியோ? ஓகே, அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.